அஹ் அனைவருக்கும் வணக்கம். இந்த நோன்பு காலத்துல நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நல்ல ஓய்வு இருக்கணும். ஆனா நம்ம பழக்கமா பண்ற அதே வேலையை, கடினமான வேலைகளை அஹ் நம்ம செஞ்சுக்கிட்டே நோன்பு இருக்கும்போது சில நேரங்கள்ல அதிகமான வறட்சி ஏற்படுது. இந்த நேரங்கள்ல உங்களுடைய கைகள் கால்களை நல்ல குளிர்ந்த நீரால நல்லா கழுவிக்கோங்க, முகத்தை நல்லா அலம்பிக்கோங்க. இது மிகச்சிறந்த வகையில உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். தேக வறட்சியிலிருந்து நம்ம உடம்பை ஓரளவுக்கு பாதுகாக்கும். அதே மாதிரி நோன்பு துறக்கும் பொழுது நிறைய பேர் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு நோன்பை துறக்குறீங்க. அதை ஊற வைத்த தண்ணீரில் ஊற வைத்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த நோம்பினை துறக்கும் போது உடனடியாக உடல் தனக்கு தேவையான ஆற்றலை பெற்றுக்கொள்ள அது ஏதுவாக அமையும். அதே மாதிரி நம்ம ஒரு, ஒரு டாக்டர் வந்து மருந்து கொடுத்துருப்பாங்க, காலையில ரெண்டு மாத்திரை, மதியம் ரெண்டு மாத்திரை, நைட் ரெண்டு மாத்திரை. அப்போ நோன்பு காலம்ன்றதுனால அது காலையில சாப்பிடாம மத்தியானம் சாப்பிடாம நைட்டு மொத்தமா ஆறு மாத்திரை தூக்கி வாயில போடுகின்ற அஹ், சில நபர்களும் இருக்கிறீங்க. அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்திடும். தகுந்த மருத்துவர்களின் ஆலோசனையின் பேர்ல உங்களுக்கு மருந்துகளை பரிந்துரைத்த மருத்துவர்கள்ட்ட நோன்பு காலத்துல எப்படி மருந்துகளை நான் எடுத்துக்கணுன்றத ஒரு அறிவுரை கேட்டு அதன் பேரில் நீங்க மருந்துகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நோன்பு உங்களுக்கு ஆரோக்கியம் தருகின்ற, நல்ல இறையருளை முழுமையாக பெற்று தருகின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான நோன்பாக அமையும் என்றதை சொல்லிக் கொள்வதில் ஜெய்கபீஷா மகிழ்ச்சி அடைகிறது. அன்புடன் Dr Sundar Paramarthalingam.